ஓம் வசி ஓம். வாழைத்தாயின் ஆசியும் சித்தரின் அருளாலும் ஆதிசிவத்தின் காப்பு இறையொரு குருவருள் துணையோட மகா பூர்ணிமா இன்னைக்கு எல்லா குருநாதர்களும் நம்ம வணங்கக்கூடிய நாள். அவர்களை மானசீகமாக நினச்சிப்போம். குருவுக்கும் ஆசிரியருக்கும் ஆச்சாரியருக்கும் மாஸ்டருக்கும் உள்ள வித்தியாசத்தை நம்ம உணர போகிறோம். குரு என்பவர் இறைவனை காட்டக்கூடிய தகுதி உள்ளவர். தன்னை போலவே தன் சீடனையும் ஆற்றும் சக்தி படைத்தவர். ஆசிரியர் என்பவர் தன்னிடம் இருக்க கலைகளை மட்டும் கொடுத்து அந்த கலைகளை வைத்து தன் வாழ்க்கையை சிறப்பாக நடத்துவதற்காக உதவி செய்பவர்கள். நாம் குரு யார் ஆசிரியர் யாருன்னு ஆராய்ந்து அதன்படி குரு பூர்ணிமாவை நாம் செயல்படுத்த முயற்சி செய்வோம். உதாரணமாக ஒரு தொழில் கற்றுக்க போகிற இடத்துல அவர் நம்ம குருன்னு சொல்கிறோம். ஆனால் அவர்கிட்டேருந்து தொழிலை மட்டும் கற்றுட்டு வந்து நம்ம கூட குரு வர மாட்டார், அந்த தொழில் மட்டும்தான் வரும். அப்படி வாழுவதுக்கு பேர் ஆசிரியர், மாஸ்டர், ஆச்சாரியர் மார்க்கம். குரு என்பவர் தன்னை போலவே தன்னோடைய அடையாளத்தை சுத்தமாக அந்த சீடனுக்கு கொடுத்துட்டு சீடனை வந்து அந்த இறைவன்கிற சப்ஜெக்ட் அளவுக்கு கொண்டு போவாங்க. அதுதான் வந்து நம்மளுடைய மகான்கள் சொல்லி கொடுத்த பாதை. அதனால் குரு பூர்ணிமாவில் ஒரு குருவுக்கான தகுதியை வளர்த்துக்கணுன்னா அந்த குருவை பற்றி முழுசாக தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சு மேலும் மேலும் உயரவும். ஓம் வசி.